முக்கிய செய்தி, உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக செயல்படும் கேரள அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்ட அனுமதி கோரி கடிதம் அனுப்பிய கேரள அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, வணக்கம். கேரள அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக முல்லை பெரியாறு அணையை முழுமையாக இடிக்க மத்திய அரசுக்கு கேரள அரசு கடிதம் எழுதியுள்ளதற்கு தனது முழுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. புதிய அணை கட்ட அனுமதி கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கக்கூடிய இந்த கேரள அரசுக்கு கண்டனம் தெரிவித்தது மட்டுமின்றி கும்பகரண தூக்கத்திலிருந்து விழித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சட்ட நடவடிக்கை எடுக்க திமுக அரசுக்கு வலியுறுத்துவதாகவும் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது சட்ட போராட்டம் நடத்தி அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வல்லுநர் குழுவும் அமைக்கப்பட்டு அணையில் முழுமையான ஆய்வுகள் மேற்கொண்ட பின் அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்தி கொள்ளலாம் என உச்சநீதிமன்றம் 2006ஆம் ஆண்டு தீர்ப்பளித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அணையை பலப்படுத்திய பிறகு 152 அடி வரை தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றும் 2011ஆம் ஆண்டு ஆட்சியில் இருந்து தற்போதைய திமுக அரசு முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்தி தண்ணீர் தேக்கி வைக்கும் அளவை 152 அடியாக உயர்த்த எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமின்றி 2011ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்ற ஜெயலலிதா கேரள அரசின் புதிய சட்டங்களை எதிர்த்து மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தியதாகவும் 2014ஆம் ஆண்டு அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்துவதற்கு சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் கேரள அரசு எவ்வித குறுக்கீடும் செய்வதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்ற தீர்ப்பையும் பெற்றிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அரசில் பேபி அணை மற்றும் அணை பகுதிகளை பலப்படுத்துவதற்கு போதிய நிதி ஒதுக்கப்பட்டு ஆரம்ப கட்ட பணிகள் துவக்கப்பட்டன என்றும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் கட்டுமான பொருட்கள் கொண்டு செல்ல கேரள அரசு அனுமதி வழங்கவில்லை என்றும் அந்த பலப்படுத்தும் கருவிகளை பொருத்துவதற்கு 23 மரங்களை வெட்ட மத்திய மற்றும் கேரள வனத்துறையிலிருந்து அனுமதி கோரப்பட்டதாகவும் வனத்துறையின் அனுமதியை பெற கேரள அரசு தடையாக இருந்ததாகவும் என அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு விஷயங்களையும் மேற்கோள் காட்டி உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய நிலையில் இந்த அறிக்கை மூலமாக ஏற்கனவே கேரள முதலமைச்சர்கள் இந்த மரம் வெட்டுவதற்கு குறித்து வெளிவந்த செய்தி குறித்து அவர்கள் அறிவித்த விஷயங்களையும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் முல்லை பெரியாறு பிரச்சனையில் திமுக அரசு செயலற்ற தன்மையால் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் குடிநீருக்காக நம்பி இருக்கக்கூடிய பல மாவட்ட மக்களும் இந்த வேதனையில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் இனியாவது இந்த திமுக அரசு கூட்டணி கட்சி என்று பாராமல் கும்பகர்ண துக்கத்திலிருந்து விழித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சட்ட நடவடிக்கை எடுத்து கேரள அரசின் விஷமத்தனமான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும், தமிழகத்தின் உரிமையை நிலைநாட்ட முல்லை பெரியாறு அணையில் உச்சநீதிமன்ற ஆணையின்படி பேபி அணையை பலப்படுத்தி 152 அடி வரை தண்ணீரை தேக்கி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக அரசின் முதலமைச்சரை வலியுறுத்துவதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.